Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மீனாவை கிண்டல் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா மீனா ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கோவத்தில் உட்காந்துருக்குறாங்க. நம்ம செந்தில் வந்து பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனாலும் நீங்கள் கூட எப்படி சேர்ந்துக்கிட்டு சிரிக்கலாம், நீங்களும் தானே என் கூட ஓடி வந்தீங்க, அப்புறம் என்ன நீங்களே வந்து சிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம செந்தில திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நம்ம மீனா ஒரு வழியாக சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நம்ம raaji போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசலை கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் அவங்க அம்மாவும் வாசலை கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டைம் பார்த்து ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே என்னடானா ராஜியோட அம்மா வழுக்கி விழுந்துடுறாங்க. இதை பார்க்குற raaji தன்னை அறியாமல் ஓடி அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போய் உள்ளார உட்கார வச்சு மருந்தெல்லாம் போட்டுட்டு வெளியில் வரும்பொழுது கரெக்டாக ராஜியோட அப்பா, சித்தப்பா, அண்ணன் எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ உள்ளார வந்து பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஸோ இவங்க திட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோமதிக்கும் மீனாவுக்கும் வீட்டுக்குள்ளாரையே கேட்குது. வேற யாரையோ வச்சு திட்டிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா தர தரன்னு ராஜியை பிடிச்சி வெளியே இழுத்துக்கிட்டு வந்து தள்ளுறாங்க. அப்போ தான் கோமதிக்கே தெரியுது இது raaji தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம pandiyan எங்கேருந்து தான் வந்தாருன்னு தெரியல, நம்ம ராஜியை போயிட்டு ரெக்க காப்பாற்ற ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா ஒரு பொம்பளை புள்ளியை எப்படா நீ கையை நீட்டி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அண்ணனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இது எங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையிலான பிரச்சனை, இதில் நீங்கள் யாரும் குறுக்கா வராதீங்க அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு ராஜியோட அண்ணனும் சண்டைக்கு வர ஒரு விதத்தில் வந்து வாக்குவாதம் முத்தி போகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் ராஜியை அடிக்க போகிற அண்ணன் நம்ம pandiyan காப்பாற்ற போய் pandiyan மேலே அடி விழுந்துடுது. இதை பார்க்குற kathir க்கு கோவம் வந்து என் அப்பாவே அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அண்ணனை போய் அடிக்க போகிறாரு. ஆனால் ரெண்டு குடும்பமும் ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி பெரிய பிரச்சனை எதுவும் நடக்காத மாதிரி பிரித்து கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.